2 வருடங்கள் கழித்து பின்பு வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 வருடங்களாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட திரைப்படமும் வந்து கொடுக்கணும்னு நினச்சி சூர்யா அவர்களுக்கு வந்து ஒரு தோல்வி படமாக அமையப்பட்ட திரைப்படங்களாக தாங்க இருக்குது. அந்த வகையில் வந்து ரீசெண்டாக வெளியாகின ரெட்ரோ திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து கலவையான விமர்சனங்கள் பெற்றாலுமே வந்து ஓகேன்னு சொல்கிற படமாக தாங்க தற்போதைக்கு இருக்குது. கார்த்திக் சுப்ராஜ் அவருடைய இயக்கத்தில் ஜோதிகா, சூர்யா இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து பூஜா ஹெக்டே, சூர்யா இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கு. இந்த திரைப்படத்துடைய முதுகெலும்பை பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இவருடைய இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2 மணி நேரம் 48 நிமிடம் வந்து இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. 65 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு வரைக்கும் 70 கோடி ரூபாயை கடந்து சென்று கொண்டு வருதுங்க. 72 கோடி ரூபாய் வந்து அப்ராக்சிமேட்லி வந்து இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. சூர்யா முன்னதாக வந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் பிரம்மாண்ட ரீதியில் வந்து 300 கோடி பட்ஜெட்டில் வந்து கங்குவா திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து முதல் நாள்ல இருந்தே வந்து நெகட்டிவ் கமாண்ட் வந்து தாம் தூம்னு வந்துட்டாங்க நம்ம சொல்லியாகணும். அந்த ரீதியில் வந்து அந்த திரைப்படம் வந்து 100 கோடி ரூபாயை தாண்டறதுக்கே வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டுருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். ப்ரொடியூசராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், இசையமைப்பாளர் எல்லாருக்குமே வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து அமைஞ்சிருந்தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா கமாண்டில் வந்து அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் இருந்திருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். சில பேர் ஒரு படத்தை பார்த்துருந்தாங்கன்னா இந்த படம் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து இவ்வளோ கோடி ரூபாய் இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் தந்து இந்த படத்தை ஏன் இவ்வளோ மொக்காக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கோபத்தை வெளிப்படுத்திட்டு போனாங்க ரசிகர்கள் வந்து ஒரு பக்கம் வந்து. அந்த ரசிகர்களுடைய வெற்றி திரைப்படம் என்னைக்கு வரும் அப்படின்னு பார்த்துருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு அந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காருங்க. பேக்கப் கொடுத்துருக்காருங்க சூர்யா அவர்கள் வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லியாகணுங்க. அந்த ரீதியில் வந்து அவரை வடிவமைச்சிருக்காங்க இந்த திரைப்படத்தில் வந்து. கதை வந்து அந்தந்த இடத்துல வந்து சின்ன சின்ன இதை வந்து லேக் ஆகுதுங்க. இங்கே கிராமப்புற சம்மந்தப்பட்ட கதைகள் எடுக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை வந்து மையமாக வச்சு எடுத்தால் மட்டும்தாங்க அந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து சக்ஸஸ் ஆகும். அப்பப்போ வந்து நீங்கள் பெண்டிங் போட்டிங்கன்னா அந்த திரைப்படம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேக் ஆகிறதாங்க செய்யும் மக்கள் ரீதியில். சூர்யா வெற்றி திரைப்படத்தை வந்து தற்போதைக்கு கொடுத்த நிலையில் வந்து அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஆர்ஜே பாலாஜி அவருடைய இயக்கத்தில் வந்து சூர்யா 45 திரைப்படம் வந்து ஒரு பக்கம் வந்து ஷூட்டிங் நடைபெற்று கொண்டு தாங்க வருது. அது மட்டும் இல்லாமல் அதனைத் தொடர்ந்து சுதா கங்கார இயக்கத்தில் வந்து சூரரை போற்றி திரைப்படம் முன்னதாக வெளியாயிருந்துங்க. அதனைத் தொடர்ந்து வெற்றி கூட்டணியில் வந்து புறநானூறு திரைப்படத்தையுமே வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த திரைப்படமும் வந்து அதுக்கு அடுத்தபடியாக வந்து வெளியாக இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து ரோலக்ஸ் சொல்கிற திரைப்படமும் இரும்புக்கை மாயாவி திரைப்படமும் ரெண்டு திரைப்படமும் வந்து அவர் கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இருக்குங்க. டோட்டலாக வந்து 4 திரைப்படங்கள் வந்து அவர் கைவசம் வந்து தற்போதைக்கு இருக்கக்கூடிய திரைப்படமாக இருக்குதுங்க. ரெட்ரோ திரைப்படத்தை பார்த்துட்டு யாரெல்லாம் வந்து பிடிச்சிருங்க அவங்களை கமெண்டில் தெரிவிச்சுக்காங்க அந்த படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு.